எந்த நான் காப்பா ரொம்ப கூட பார்க்க மாட்டாங்க இந்த ஜல்லிக்கட்டுன்னு இளைஞர்கள் வந்து மெரினா கடைசியை கொடுத்தா மோதுனது அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து எங்களை காப்பாற்றணும் இந்த இளைஞர்களை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த கிழவுகளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா இந்த விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு யாருன்னு இல்லையா நான் என்ன செய்வேன் இந்த எங்கள் ஊரில் வெம்பம் வர்மக்கோட்டில் வரைச்சியில் பார்க்கப்பட்டு நித்த நித்தம் சாகுறாங்க சார் மர்மடி சாதம் அட்டா அட்டா வந்து சாகுறவங்க எத்தனையோ இப்போ கஷ்டப்படுறாங்க சார் இந்த மாணவர் எழுத்தினால தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடுதிகளாக ஆகணும் இந்த மத்திய கருமெண்டோ மாநில கர்மெண்டோ எங்களை புரட்சி கேட்டாங்க கண்முடி அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் பார்க்காங்க இந்த விவசாயியை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் நாதே இல்லை சார் நானே இல்லை இந்த இளைஞர் சமுதாயம் அனைத்து பெருமக்களும் ஒன்னு சேர்ந்து எங்களை வாழ்வாதாரம் நாங்க சேத்துல கை வச்சாத நீங்க சேத்துல கை வைக்க முடியும் இல்ல நீங்களும் பிடித்தா